Praise Lord. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கடந்த சில நாட்களாக கடைசி காலங்களை குறித்தும் கடைசி காலங்களில் நடக்கிற சம்பவங்களை குறித்தும் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்துல 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மேலும் கடைசி நாட்கள் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று சொல்லி நம்ம அதை ஆரம்பித்தோம். அப்போ கடைசி நாட்களில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு கொடிய காலங்கள் நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இந்த உலகத்துல சிறு பிள்ளைகளா இருக்கலாம், இளம் வாலிபர்களா இருக்கலாம், இல்ல வாலிபர்களா இருக்கலாம், இல்ல ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறவங்களா, இல்ல எல்டர்ஸா இருக்கலாம். நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற காலத்தை குறித்த ஒரு அறிவு உண்டாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அன்று அதைத்தான் ஒரு 2000 அல்லனா 1900 வருஷத்துக்கு முன்னாடியே அன்றைக்கே பவுலையா தீர்க்க தரிசனமாக அவரோடு கூட உடன் ஊழியம் செய்து கொண்டிருந்த தீமோத்தேயாவுக்கு அதை கற்றுக் கொடுத்திருந்தார். அவர் அநேக சபைகளுக்கு இதை குறித்து அன்றைக்கே சொல்லி இருந்தார். அதுவும் மாத்திரமல்ல, அன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த காலத்துல குறிப்பாக நீங்களும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த 21வது நூற்றாண்டுல 100க்கு 100% அங்க சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறத நம்ம நினைக்கும் போது ஆண்டவருடைய வசனம் எவ்வளவு உண்மை உள்ளது, எவ்வளவு 100க்கு 100% வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொரு சம்பவங்களும் உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிற கொடிய காலங்கள் என்று சொல்லி நம்ம அறிய வேண்டும். இந்த கடைசி காலம் அறியணும், கொடிய காலங்கள் வரும் என்று சொல்லி அந்த ஒரு அறிவை பெற்றுதான் நம்ம வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ மூன்று விதமான கொடிய காரியங்களை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல முதல் கொடிய காலங்கள் அல்ல கொடிய காரியங்கள் என்னவென்று சொன்னால், மனிதன் கொடிய மனிதனாய் மாறுவான் என்று சொல்லித்தான் நம்ம இதை குறித்து நம்ம கடந்த நாட்கள்ல கொஞ்சம் இதை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ ஒரு மனிதன் கொடிய மனிதனாய் மாறி விடுகிறான் என்கிறது தான் இந்த கடைசி காலத்தின் உண்மையான ஒரு செய்தி. நீங்க நினைக்கலாம், பிரதர் இதெல்லாம் உண்மையா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஏனென்று சொன்னால், மனிதனை தேவன் படைக்கும் போது ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26, 27 சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மனிதனை கர்த்தர் படைத்தார். அப்போ ஒரு மனிதனை தேவன் படைக்கும் போது தேவனுடைய குணாதிசயத்துக்கு ஒத்து தேவன் அன்பாய் இருப்பார், தேவன் சந்தோஷம் உள்ளவராய் இருக்கிறார், தேவன் இச்சையடக்கம் உள்ளவராய் இருக்கிறார், தேவன் சாந்தமுள்ளா உள்ளவராய் இருக்கிறார், தேவன் விசுவாசம் உள்ளவராய் இருக்கிறார், தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். இப்படி 9 விதமான கேரக்டர் உள்ளவர் தான் தேவன். அதுதான் தேவனுடைய சாயல். இப்ப தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாக படைக்கப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் சொல்கிறார் கொடிய மனிதனாய் மாறிவிடுகிறான். ஏனென்று சொன்னால், இந்த தேவனோடு கூட வாழ வேண்டிய மனிதன், தேவ சாயலை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு மனிதன் கொடிய மனிதனாய் மாறிவிடுகிறான். இந்த கடைசி காலத்துல ஆரம்ப ஆதி நாட்களிலே மாற ஆரம்பித்தான். ஆனால் இந்த காலத்துல, இந்த நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற 21வது நூற்றாண்டுல நம்ம வாழ்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் சரி, உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனும் மனுஷிகளும் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒவ்வொரு வருஷங்களும் கூட கூட, ஒவ்வொரு நூற்றாண்டுகளும் பெருக பெருக இந்த மனிதன் கொடிய மனிதனாய் மாறிக்கொண்டிருக்கிறான். சில நேரங்களை நம்ம நினைக்கிறோம், ஏன் மனிதன் மிருகமாய் மாறி இருக்கிறான்? சில நேரங்களை நம்ம நியூஸ்ல பார்க்கிறோம், யூடியூப் சேனல்ல கேட்கிறோம், டிவி சேனல்ல ஒரு 4 ஆண்கள், பெரியவர்கள் சிறு பிள்ளைய பாவத்துல என்ன செய்யறாங்க, கற்பழித்து இப்படிப்பட்ட கொடிய காரியங்களை செய்யறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே தோன்றும், ஏன் இந்த மனிதன் இப்படி மாறிவிட்டான், ஏன் இவன் மிருகம் மாதிரி மாறிவிட்டான் என்று சொல்லி நம்முடைய இருதயத்துல என்ன தோன்றுகிறது. அப்போ ஏன் இப்படி மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான் தெரியல. அநேக கேள்விகள் நமக்குள்ள வருது. ஏன் மாறுறா, ஏன் மாறுறா, ஏன் இப்படி மாறுறா, இப்படி மாறுறான்னு சொல்லி மட்டும் நம்ம சொல்லிட்டு அப்படியே நம்ம விட்டுடுறோம். ஆனால் வேதம் சொல்லுது, கடைசி காலத்துல மனிதன் கொடிய மனிதனாய் மாறிக்கொண்டுதான் இருக்கிறான். அப்போ கொடிய மனிதனாய் மாறுகிறதுல ஒவ்வொரு குணாதிசயமும் இல்லைன்னா ஒவ்வொரு மனிதனுடைய ஆட்டிடியூடும் மனிதனுடைய ஒரு கேரக்டர்ஸும் எப்படியா மாறிக்கொண்டிருக்குமா, தேவ சாயலை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாய் கொடிய மனிதனாய் சாத்தானுடைய அச்சடையாளங்களோடு சாத்தானை போன்ற ஒரு கொடிய சுபாவத்துல மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான். இதை நம்ம நினைக்கும் போதே நமக்குள்ளே பயமா இருக்கிறது அல்லவா? இப்ப நான் இவ்வளவு காரியங்களை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தோன்றும், பிரதர் இதெல்லாம் எதுக்கு நீங்க சபைக்கு சொல்றீங்க, இதை எதுக்கு ஊழியக்காரர்களுக்கு சொல்றீங்க, இதெல்லாம் ஆண்டவர் அறியாத உங்களுக்குள்ள தானே இருக்கும், இதை நீங்க எங்களுக்கு எதுக்கு, சபைக்கு எதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் இதுல ஒரு வெளிப்பாடு இருக்கிறது, ஒரு ரெவலேஷன் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த அதிகாரத்தை உடன் ஊழியக்காரராகிய தீமோத்தேயுவுக்கு தான் கர்த்தர் பவுலைய மூலமா எழுதி கொடுக்கிறார். அப்படி என்று சொன்னால் தீமோத்தேயா யாருக்கு சொல்றார்? இயேசு அறியாதவர்களுக்கு சொல்லவா அவர் எழுதுகிறார்? அல்ல, இது ஒரு சபைக்கு, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட குணாதிசயம் வருவதற்கு வாய்ப்புண்டு என்பதை அறிந்தவராகத்தான் யாருக்கு எழுதி கொடுக்கிறார்? தீமோத்தேயுவுக்கு எழுதி கொடுக்கிறார். போய் சொல்லு, ஜனங்களுக்கு சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு காலம் வரப்போகிறது, இப்படிப்பட்ட ஒரு கொடிய காலம் வரப்போகிறது, இப்படிப்பட்ட ஒரு கொடிய கடைசி காலம் வரப்போகிறது என்பதை ஜனங்களுக்கு அறிவித்து அவர்களை எச்சரிப்படைய செய்து கிறிஸ்துவின் சாயலுக்கு நேராய் திரும்பினால் மாத்திரம்தான் அவருடைய வருகையிலே போக முடியும் என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடை சபைகளுக்கு கற்றுக்கொடு என்று சொல்லிதான் இதை எழுதி கொடுத்தார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ கொடிய மனிதனாய் மாறும்போது அவனுடைய குணாதிசயங்கள் எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். பாருங்க, இந்த ரெண்டாவது வசனத்திலிருந்து 2 தீமோத்தேயு 3:2 பார்க்கும்போது 19 வகையான கொடிய காரியங்கள் ஒரு மனிதனை தாக்கிவிடும். இந்த 19 விதமான கேரக்டர்ஸ் ஒரு மனிதனை தாக்கும் போது அவன் தேவ சாயலை இழந்து எப்படி மாறுகிறான்? கொடிய மனிதனாய் மாறுகிறான். அப்போ இன்றைக்கு இதை குறித்து ஒன்றாக நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைய தினத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற கொடிய மனிதனுடைய கேரக்டர்ல முதல்ல வரக்கூடியது எப்படி எனில், மனுஷர்கள் தற்பிரியராயும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இப்போ இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதான முதல் பகுதி தற்பிரியர். இப்போ தற்பிரியர் என்று சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதை குறித்து இங்கிலீஷ்ல நீங்க பார்க்கலாம், செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுது. செல்ஃபிஷ் அதாவது தன்னைத்தானே நேசிக்கிற ஒரு அனுபவம். எதை எடுத்தாலும் நான் நல்லா இருக்கணும், என்னை எல்லாரும் உயர்த்த வேண்டும், எல்லாரும் என்ன கனம் பண்ண வேண்டும், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தன்னை மகிமைப்படுத்துகிற, சுய மகிமையை தேடுகிற, ஆனா சுயத்தை அதிகமாய் வெளிப்படுத்துகிற மனிதனை குறித்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தற்பிரியராய் மாறுகிறார்கள். அப்போ ஒரு மனிதன் ஒரு கொடிய மனிதனாய் மாறுவதற்கு அவனுக்குள்ள உண்டாகிற மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ஒரு அட்டாக் என்னன்னா, ஒரு மனிதனை தன்னைத்தானே உயர்த்துகிறது. தன்னைத்தானே என்ன செய்வான்? தன்னையே பிரியப்படுத்தி தனக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே அவன் மகிமைப்படுத்தி அதை செய்ய ஆரம்பித்து விடுவான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ செல்ஃபிஷாக இந்த கடைசி காலத்துல ஜனங்கள் பெருகுவார்கள். அதாவது நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், நான் என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், என் ஊழியம் நல்லா இருந்தா போதும், நான் செய்கிற காரியங்கள் மட்டும் நல்லா இருந்தா போதும் என்கிற ஒரு எண்ணம் ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் அவன் நிச்சயமாகவே அவன் டேஞ்சர் சோன்ல இருக்கிறான் என்று அர்த்தம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களை, ஒருவேளை நீங்க ஊழியத்தை பல வருஷங்களாய் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய என்னுடைய இருதயத்துல நான் கர்த்தருக்காக நான் அழைக்கப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற அறிவை மறந்தவர்களாக, அதை குறித்த தெளிவு இல்லாம ஏன் ஊழியம், நான் ஏன் ஊழியத்தை கட்டணும், ஏன் சபையை கட்ட வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தோடு நீங்கள் செய்து கொண்டு இருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன பார்த்து சொல்றாரு, நீங்கள் தற்பிரியராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இன்னைக்கு பாருங்க, இந்த கடைசி காலங்களில் சபைகளும் பார்த்தா அவங்க அவங்க டினாமினேஷனை நேசிக்கிறாங்க. அந்த டினாமினேஷனை தாண்டி அடுத்த மக்களை அவங்களால நேசிக்க முடியல. எக்ஸாம்பிள் ஓப்பனா சொன்னா சிஎஸ்ஐ மக்கள் ஆர்சி மக்களை பார்த்து பகைக்கிறாங்க, நாங்க தான் பெருசுன்னு சொல்றாங்க.
மற்றவர்கள் எல்லாம் பாதாளத்துக்கு போகக்கூடியவர்கள் என்று சொல்லி ஒருவேளை அவர்களை அற்பமாக இல்லைன்னா ஒரு கீழான அனுபவத்தோடு பார்க்கிறாங்க. இல்லைன்னா பெந்தெகோஸ்ன்னு சொல்லக்கூடிய சபைகள் இன்னைக்கு சிஎஸ்ஐ சபைகளையும் இல்லைன்னா ஆர்சி மக்களையும் என்ன செய்யறாங்க, இவர்களெல்லாம் அற்பமானவர்கள் என்று சொல்லி தங்கள் மட்டும்தான், நாங்க மட்டும்தான் சியோனுக்கு போகிறவர்கள், நாங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு போகிறவர்கள் என்று சொல்லி தங்களை தானே தம்பட்டம் அடிக்கிறதான அனுபவத்தை இன்னைக்கு சபைகளுக்குள் பெருகி கொண்டிருக்கிறது. அப்புறம் பெந்தெகோசுக்குள்ள பல சபை பிரிவினர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் கரெக்டானவங்க. டிபிஎம் சொல்றாங்க, நாங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு போறோம், மற்றவங்க யாரும் போக முடியாதுன்னு சொல்லி அவர்கள் சுயநலமாய் பேசுகிறாங்க. இதெல்லாம் வேதத்துல இல்லாத ஒரு காரியம். வேதத்துல டினாமினேஷன் எங்கேயும் சொல்லப்படவில்லை. கர்த்தருடைய சபை என்று சொல்லும்போது ஆண்டவர் சபைக்கு தலையா இருக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய சரீரமா இருக்கிறோம். பேருக்காக, ஒரு அடையாளத்துக்காக இன்னைக்கு பல ஊழியங்களுடைய பேர்கள் இருக்கலாமே தவிர, ஆனால் என்ன இல்லை, ஆண்டவர் இந்த டினாமினேஷனை உருவாக்கவில்லை என்பதை நீங்களும் நானும் அறிந்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக நான் ஓடுவேன். நாங்களும் ஊழியம் செய்கிறோம், பேர்கள் இருக்கிறது. இந்த பேருக்காக ஊழியம் செய்தால் உங்களையும் என்னை போல பரிதவிக்கப்படுகிறவர்கள் வேற யாரும் இல்லை. அப்ப பேருக்காக ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தற்பிரியர் என்று சொல்லும்போது வேதத்துல நிறைய வேதத்துல நிறைய பாத்திரங்கள் சொல்லப்படுது, நிறைய என்ன சொல்லப்படுது, ஊழியக்காரர்கள் தற்பிரியராய் இருந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அதுல ஒரு காரியத்தை மட்டும் இன்னைக்கு நான் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு அதை விளக்கி காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ முதல் மனிதன் ஆதாம் ஏவாள், ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த முதல் பிள்ளைகள் நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் யாரை கொடுக்கிறாரு? 4வது அதிகாரம் 1வது வசனம், ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொல்லி காயினை பெறுகிறார் முதல் மனிதன். இரண்டாவது மனிதன், இரண்டாவது பிள்ளை ஆபேலை பெற்றெடுக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேலை இருக்கிறது. ஆபேலுக்கு ஆடு மாடுகளை மேய்க்கிற வேலையும், காயினுக்கு காய்கறிகள், அதாவது அக்ரிகல்ச்சர் வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனால் நடந்த சம்பவம் பாருங்க, 4வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அப்போ முதல் மகன் காயினா இருக்கிறார், இரண்டாவது மகன் யாரா இருக்கிறார்? ஆபேலா இருக்கிறாரு. ஆனா இங்க நடந்த சம்பவம் என்ன என்று சொன்னால், இவர்களுக்கு ரெண்டு பேருமே என்ன செய்யற, வேலை செய்து கிடைக்கப்பட்ட நன்மைகள்ல முதல் நன்மை கொண்டு ஆண்டவருக்கு காணிக்கையாக வைக்கிறாங்க. அப்ப இந்த காணிக்கை வைக்கும் போது இதுல ஆபேல் என்ன செய்யறாருன்னா, பெஸ்டானதை கொழுமையான ஆடுகளை கொண்டு காணிக்கை வைக்கிறாரு. அவ காயின் என்ன செய்யறாரு, கொழுமையை அற்ற, அதாவது அந்த அக்ரிகல்ச்சர்ல கிடைக்க காய்கறிகள்ல பெஸ்டானதை கொடுக்கல.
அப்போ இவர் கொடுத்ததை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். யார் கொடுத்ததை? ஆபேல் கொடுத்ததை அங்கீகரிக்கிறார். காயின் கொடுத்ததை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்போ என்ன நடக்குது? 5வது வசனம், காயினையும் அவன் காணிக்கைகளையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்ப காயினுக்கு யார் மேல எரிச்சல் வந்திருக்கணும்? இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது, இந்த சந்தர்ப்பத்தின்படி, இந்த ஒரு கான்டெக்ட் படி யாருக்கு மேல கோபம் வந்திருக்கணும்னா தேவன் மேலதான் கோபம் வந்திருக்கணும். ஆனால் அவருக்கு தேவன் மேல எரிச்சல் வரல. அவனுக்கு யார் மேல எரிச்சல் வந்துன்னா அவனுக்கு தம்பி மேலதான் எரிச்சல் வந்தது. ஏப்பா, என் கூட இருக்கிறவன், என் கூட சாப்பிட்டவன், என் கூட உட்கார்ந்தவனுக்கு அவனை நீ எப்படி பிளஸ் பண்ண முடியும்? அவனுடைய காணிக்கை நீ அங்கீகரித்து எப்படி நீ பிளஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி அந்த ஆபேல் மேல எரிச்சல் வருகிறது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு பெஸ்டான டெஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, சுய பரிசோதனையில உங்களுக்கும் எனக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நினைக்கலாம், பிரதர் எனக்கெல்லாம் வந்து என்ன இல்லை, சுயநலமே கிடையாது, நான் தற்பிரியனே கிடையாது நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்னா, இந்த டெஸ்ட்ல 3 டெஸ்ட் இருக்குது. இந்த 3 டெஸ்ட்ல நீங்க இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்குள்ள தற்பிரியராய் நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையான்னு சொல்லி. அப்போ முதல் டெஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்தவன் பிளெஸிங் ஆகும்போது உங்க பிரதரோ இல்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல உங்க சர்ச்சில் கூட இருந்தவங்களோ, ஒருவேளை உங்களை காட்டிலும் படிப்பு இல்லாதவர்கள் தான், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது, அவர்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளும் போது நீங்க சந்தோஷப்பட்டால் உங்களுக்குள்ள என்ன இல்லை, தற்பிரியராய் நீங்கள் இல்லை, நீங்க செல்ஃபிஷா இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க கூட இருக்கிறவன் உங்களை காட்டிலும் அதிகமான சம்பளத்துக்கு இல்லை, உங்களை காட்டிலும் குடும்பத்துல நீங்க பெஸ்டான, உங்க மனைவியை காட்டிலும் பெஸ்டான ஒரு மனைவி கிடைக்குதுன்னா உங்களுக்கு ஒரு எரிச்சல் வந்துருச்சுன்னா அதோடைய பொருள் என்ன? உங்களுக்குள்ள என்ன இருக்குது? செல்ஃபிஷ்னஸ் இருக்குன்னு அர்த்தம். ஆனா மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களை காட்டிலும் பெட்டரா மாறும்போது, ஆண்டவரே நீங்க அவனை ஆசீர்வதித்ததற்காக நன்றின்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற சிந்தனையை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார். ஏனென்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்த சிந்தை. அதை தாண்டி அடுத்தவன் நன்மை பெறும்போது உங்களுக்கு எனக்கு எரிச்சல் வருகிறதா? இன்றைக்கு அறிந்து கொள்ளுங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, தற்பிரியராய் நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் காயினுக்குள்ள தற்பிரியராய் இருந்ததுனால தான் ஆபேலை பார்க்கும்போது அவரால் அதை அக்செப்ட் பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அவனை பார்க்கும்போது எரிச்சல் கூடிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது என்ன நடக்கு தெரியுமா? அந்த எரிச்சல் மாத்திரமல்ல, ரெண்டாவது நடக்கிற காரியம் எரிச்சல், மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அவன் முகம் மாறுது. முன்னாடி அவன் முகத்தை பார்த்து அவ சொல்லுவாங்க, உலக பழமொழி, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள இருக்கிறது வெளியே மகிழ்ச்சியில தெரியும். இயேசு கிறிஸ்து முன்னாடி உள்ள இருந்துச்சுன்னா வெளியே தெரியும். ஆனால் இவருடைய முகமே மாறுபட்டது. முகம் முன்னாடி இருந்த கலை இழந்து விட்டான். முகத்துல இருந்த ஒரு ஸ்மைல் மாறிடுச்சு. தேவனுடைய சமாதானம் மாறிச்சு. அவன் முகநாடி, அவனுடைய முக ரூபமே மாறினது. ஒரு கொடூர மனிதனாய் மாறிவிட்டான். ரெண்டாவது, அப்போ ரெண்டாவது கட்டத்துல இவனுடைய தற்பிரியத்தினால அவன் அடுத்த கட்டத்துக்கு போகிறான். அவன் முகம் பார்க்கும்போதே அவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கோபத்தோடு அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். முகநாடி வேறுபடுகிறது. அடுத்தவன் பிளஸ்ஸிங் வரும்போது, அடுத்தவனை கர்த்தர் உயர்த்தும் போது உங்களுக்கும் எனக்கு முகநாடி வேறுபடுகிறதுன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் நானும் செல்ஃபிஷா இருக்கிறோம் என்று சொல்லி. மூன்றாவது காரியம், 8வது வசனம் சொல்லுது, காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். மூன்றாவது எரிச்சல் வருது, ரெண்டாவது முகம் மாறுபடுகிறது, கொடூர மனிதனாய் மாறி. மூன்றாவது நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? கொலை செய்வதற்கு அவன் துணிந்தான். சொந்த தம்பி, அவன் கூட பிறந்தவன், அவன் ஒரே ரத்தம். ஆனால் என்ன செய்யறாங்க? கொலை செய்வது கூட அவங்க என்ன செய்யல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம கொலைக்காரனாய் மாறிவிட்டான். இது எங்க போய் முடிஞ்சு தெரியுமா? ஒரு தற்பிரியனாய் இருந்தபடினால எரிச்சலை கொண்டு கொடூரமாய் மாறி அவன் ஒரு கொலைக்காரனாய் மாறிவிட்டான். இன்றைக்கு ஒருவேளை மாம்சத்துல நீங்க கொலை செய்யாம இருக்கலாம், ஆனால் ஆவிக்குரிய விதத்தில் அநேகரை நாம் கொன்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய வார்த்தைகள் மூலமாக அவங்க மேல இருக்கிறதான நீங்களும் நானும் தற்பிரியராய் இருக்கும்போது மற்றவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர விட முடியாதபடிக்கு அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிக்கத்தக்க விதத்துல அவர்கள் ஆவிக்குரியவர்களாய் மாறுவதற்கு நீங்களே தடையாயிருந்து அவனுடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ கொலை செய்து கொண்டிருக்கிறாய். அவன் கிறிஸ்துவுக்குள்ள எழும்ப முடியாதபடிக்கு, அவன் கிறிஸ்துவுக்காய் பிரகாசிக்க முடியாதபடிக்கு நீங்களும் நானும் தற்பிரியராயிருந்து அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கொன்று கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மனிதன் தற்பிரியராய் இருப்பானானால் அடுத்தவர்கள் ஆவிக்குரிய விதத்துல எழும்பாதபடிக்கு இவன் தடையாய் நிற்பான். இன்றைக்கு அநேக சபைகள் இதை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இளம் ஊழியக்காரர்கள் கர்த்தருக்காய் எழும்பி வரும்போது அவர்கள் என்ன செய்யறாங்க? இவருடைய சுயநலத்தினால எழும்பி வந்து அவர்களை அழிக்கும்படிக்காக அவங்க பேசுகிற காரியங்கள், அவங்கள ஃபாலோ பண்ற ஜனங்களுக்கு விரோதமா எழும்பி என்ன செய்யறாங்க? அவங்கள ஆவிக்குரிய வாழ்க்கை அழிக்கும்படிக்காய் போராடி கொண்டிருக்கிற இது சாத்தானுடைய தந்திரம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, குறிப்பாக ஆதி நாட்கள் எப்படி உண்டானதோ இது மறுபடியுமாய் கடைசி நாட்களும் எழும்ப போகிறது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதனால கொடிய மனிதனாய் ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு நான் இன்றைக்கு இருந்தால் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எனக்கு தற்பிரியனாய் நான் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது நான் எரிச்சல் படக்கூடாதப்பா. மற்றவர்கள் நல்லா இருக்கும் போது நான் சந்தோஷப்படணுமே தவிர, ஒருவேளை எனக்கு அந்த அளவுக்கு நான் உயர்த்தப்படவில்லை, உண்மைதான், பரவாயில்ல, நான் சந்தோஷப்படணும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அப்படி இருந்தால் நீங்கள் நிச்சயமாய் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வளர்ந்து கிறிஸ்துவின் சாயலை தரித்து ஆண்டவருடைய வருகைக்காக நீங்கள் ஆயத்தப்படுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தாவே, நீ பேசின வார்த்தைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் மூலமாய் 30, 60, 100 மடங்கு எங்களை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.